பார்த்தீங்களா, இது ஒரு குளம், தாமரை குளம். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் எவ்வளவு ஆழம்ன்ட்டு. நான் அந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்கார்டு ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த குளம் வந்து எப்படி மங்களையே தாக்குற அளவு இடம் தான் இந்த இதில் இருக்கிறது. ஆனால் வந்து குளம் மாதிரியே தெரியல ஒரு தரம். பார்த்தீங்களா, அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பின்ன சுற்றி வரையுமே வயல் தான். இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று கிடக்கு. எல்லாமே தெரியாம தான் கிடக்குது, கண்ணுக்கு தெரியாம. இன்னும் கொஞ்ச நாள்ல வெள்ளம் வந்துச்சுன்னா ஆக்களே வேற ஆயினம் தான் நினைக்கிறேன் இந்த பாதைகளுக்கால. பார்த்தீங்களே, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் வேலைப்பாடுகள் தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த கோயிலுக்கு போய் காட்டுவோம்னு பார்த்தா அது எனக்கு இந்த இடத்துக்குள்ள எங்கெங்க கிணறுகள் இருக்குன்னு தெரியாத ஒரு பயமாக இருக்குது. அதால நான் அவ்விடத்துக்கு போயில்லை, இதில் இருந்தே காட்டிக்கொள்கிறேன். அந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா சுற்றி வேற வெள்ளத்தால் மூழ்கப்பட்டுட்டது. இந்த கோயில், இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த குளிக்குள்ளே இருக்கிற கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மூழ்கப்பட்டுட்டது. அதான் இஞ்சால ஓரளவு பரவாயில்லை. இஞ்சால சில காணிகள் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லை. சில காணிகளுக்குள்ள பயிரெல்லாம் அழிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா விதைச்சதால ஓரளவு பரவாயில்லை. வெள்ளங்கள் வந்து ஓரளவு தாக்கம் இல்லாமல் இருக்குது. அது இஞ்சால் பக்கங்களில் இப்போ விதைச்ச காணிகள் சில அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மூடப்பட்டுட்டு இருந்தா. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சங்கானை என்ற ஊரில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சங்கானையில் வந்து தொடர்ந்து 3 நாளாக, சங்கானை என்று மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து தொடர்ந்து 3 நாளாக கனமழை பெய்து கொண்டிருக்குது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வயல் காணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல் போட்டு உழுது விட்டவ. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா முளவார கட்டத்தில் வயலுக்கு பார்த்தீங்கன்னா நெல் பயிருக்கு மேலால் வந்து தண்ணிகள் எல்லாம் வந்து சில காணிகளை வந்து நாசமாக்கிட்டுது. அதுகளை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவை காட்ட போகிறேன். அதை விட பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ள கடல் மாதிரி வந்துட்டு, வயலே மாறி கடல் மாதிரி வந்துட்டு, அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வெள்ளம் நிற்குது. அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவாக காட்டுவோம்னு வந்துருக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து வந்திருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா வயலு ரங்குற பாதை. இதில் கிணக்கிறது ஒரு கிணறு தான். கிணறு மாதிரியே தெரியல. இன்னும் கொஞ்ச நாளில் வெள்ளம் வந்துச்சுன்னா இந்த கிணறு கூட தெரியாது. ஆட்கள் நடந்து வரதெல்லாம் பார்த்து தான் நடந்து வரணும். இங்கே கிணத்தை பார்த்தீங்களா எப்படி நிரம்பி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வெள்ளம் வந்துச்சுன்னா இந்த கிணறு கூட இருக்கிறது தெரியாமல் தான் இருக்கும். நாங்களும் பார்த்து தான் போகணும். எனக்கும் இந்த வயலுக்குள்ளே வந்த அனுபவம் இல்லை. அப்போ பார்த்து போனால் தான் நல்லது. கிணறு இருந்தாலும் தெரியாது, அது ஒரு பிரச்சனை. பார்த்தீங்களா, இப்பயுமே பார்த்தீங்கன்னா விடிய மழை பெய்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ ஓரளவு விட்டு தந்துட்டு, விட்டு தந்த நேரத்தில் நான் உங்களுக்காக வீடியோ எடுக்க வந்துட்டேன். இந்த பயிர்களை வச்சே பார்க்கலாம், கிணறு கிடக்கிற இடம் இல்லாத இடங்கள் பார்ப்போம். அரவாசி காணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி வெள்ளம் மாதிரி, இந்த கடல் மாதிரி வந்துட்டு அரவாசி காணிகளுமே பயிரெல்லாம் மூடுபட்டுட்டது. இங்கே சில சில காணிகளுக்கு பயிருமே முதல் போட்ட நெல்லுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டுது. அதால் ஓரளவு பரவாயில்லை முதல் காணிகள்.
இந்த கட்டை வச்சு கூட நடந்து போகலாம். பார்ப்போம். கட்டுமே சரிஞ்சு உடைஞ்சு தான் கிடக்குது. பார்த்தீங்களா, இதுலேயுமே ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இந்த இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று கிடக்குஞ்சு. எல்லாமே தெரியாம தான் கிடக்குது, கண்ணுக்கு தெரியாம. இன்னும் கொஞ்ச நாள்ல வெள்ளம் வந்துச்சுன்னா ஆக்களே வேற ஆயினம் தான் நிற்கிது இந்த பாதைகளுக்கால. அப்படித்தான் வெள்ளம் நிற்கிது. பார்த்தீங்களா, இது ஒரு குளம், தாமரை குளம். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் எவ்வளவு ஆழம்ன்ட்டு. நான் அந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்கார்டு ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த குளம் வந்து எப்படி எங்களையே தாக்குற அளவு இடம் தான் இந்த இதில் இருக்கிறது. ஆனால் வந்து குளம் மாதிரியே தெரியல ஒரு தரம். பார்த்தீங்களா, அவ்வளவு பார்த்தீங்கன்னா இது மூடி வெள்ளம் வந்துட்டுது. நான் அந்த பழைய வீடியோ வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு இணைச்சி விட்றேன், இது எவ்வளோ ஆல்பம்ன்ட்டு. அப்படித்தான் இருக்குது. இந்த இப்படி இதால் நடந்து போகிறதுக்கு மட்டும் ஒரு பாதை இருக்குது. நாங்கள் வந்து ஆழம் இல்லைன்னு நினச்சி போனோம்டா இதுக்குள்ளேயே போக வேண்டியதுதான். இந்த கோயிலுக்கு போய் காட்டுவோம்னு பார்த்தா அது எனக்கு இந்த இடத்துக்குள்ள எங்கெங்கே கிணறுகள் இருக்குன்னு தெரியாத, அது ஒரு பயமாக இருக்குது. அதால் நான் அவ்விடத்துக்கு போகல, இதில் நின்றே காட்டிக்கொள்கிறேன். அந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா சுற்றி வேற வெள்ளத்தால் மூழ்கப்பட்டுட்டுது அந்த கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த புலிக்கு கீழே இருக்கிற கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மூழ்கப்பட்டுட்டுது. அந்த இடத்துல நான் போய் காட்டுவேன். ஆனால் வந்து ஒரு பயமாக இருக்குது. என்னென்னா இதில் எங்கெங்கே கிணறுகள் இருக்குன்னு தெரியா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குளம் தான். இந்த இடமெல்லாம் குளம், பெரிய குளம். அது இந்த சும்மாவே தெரியுது இல்லை, இதில் எங்களுக்கு வீடியோக்கே தெரியாது. ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு தெரியும். ஆல்பம் பார்த்தீங்கன்னா இதுன்ற தெரிஞ்சு கொள்ளலாம். கொக்குகள் பார்த்தீங்கன்னா நிறைய காலம் கண்டிருந்தா இந்த மழைக்கு தான் எல்லாமே வெளியில் வந்திருக்குது. சில சில காணிகளுக்குள்ள பயிர் இருக்குது, சில சில காணிகள் எல்லாமே பயிர் அழிஞ்சிட்டு இருந்தா. அந்த இடத்துல ஒரு ஐயா ஒரு ஆள் நிற்கிறார். இதால் பூரண்டு தெரியாமல் கிடக்கு, அதுதான் பயமாக இருக்கு. பார்ப்போம். நல்லா சாடையாக மழை தொடங்கிட்டு இருந்தா இந்த இடத்துல சாரையான தூறலோட தொடங்கிட்டுது. தூறல் இல்லை, பிளக்குது போல கொஞ்சம். இந்த வெள்ளத்துக்கு நடந்து திரியிற நிலவைக்கு தான் எனக்கு கட்டம் தெரியும். இந்த இங்கே எறும்பை பார்த்தீங்களா எப்படி நிற்குதுண்டு. இது உள்ள ஃபுல்லாயுமே எறும்பு தான், தண்ணிக்கு மிதந்து கொண்டு இருக்குது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கால சரியான மழை பெய்து கொண்டிருக்குங்க. அந்த இடமெல்லாம் சரியாக மழை பெய்து கொண்டிருக்கு. இஞ்சால தான் கொஞ்சம் தூறல் மாதிரி இருக்குது. நாங்கள் இதால் போய் பிராம்பத்துன்ற ஒரு ஊர் இருக்குது சங்கானைக்கு கிட்ட, அதையுமே நான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடியோவிலேயே. அதையும் பாருங்க. மழையண்டா பைக் ஓடுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாம், அட கொஞ்சம் கரைச்சல்லாம் மலைகளுக்கு இந்த மோட்டர் சைக்கிள்கள் சேறுகளுக்கு ஓடுறேன்டா. இஞ்சால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தான் பெஞ்சு இந்த காணி வயல் காணி எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன வெள்ளக்காடாக தான் நிற்கிது. இந்த வயல் காணி எல்லாத்தையும் பாருங்க, வெள்ளக்காடு மாதிரி தான் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா மழை இஞ்சால ஓரளவு பரவாயில்லை. இஞ்சால சில காணிகள் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லை. சில காணிகளுக்குள்ள பயிரெல்லாம் அழிஞ்சிட்டுது. பார்த்தீங்களா, இது ஒரு ஆசையாக இருக்குது இந்த இடங்களை பார்க்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பிராம்பத்து மண்டபம் இருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் ஒரு கோயில் ஒன்று கட்டி கொண்டு, கோயில் அதாவது வாசல், இந்த கோயில் மணிமண்டபம் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். சில சில பள்ளமான ஆக பள்ளமான காணிகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் நிற்கிது. மிச்சம் பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ள ஓடிட்டு இந்த இடம் பார்த்தீங்களே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் வேலைப்பாடுகள் தான் நடந்து கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலை செதுக்கி வச்சிருக்கணும். இந்த சிலைன்ற எல்லாம் செதுக்கி முடிஞ்ச அப்புறம் இப்படி பாதியாக உடஞ்சிச்சேன்டா அநியாயம் தான். இந்த சிலை எப்படியும் தூக்கேக்க பார்த்தீங்கன்னா இது அநியாயம் அரைவாசியாக உடஞ்சிட்டது போல். இனி இது ஃபுல்லாக அநியாயம் தான், திருப்பி தான் செதுக்கணும். மொட்டவுமே இல்லாத கருங்கல் வேலைப்பாடுகள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நுண்ணிப்ப கவனித்து செதுக்கி இருக்கணும் பார்த்தீங்களா. இதில் விநாயகர் அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. கருங்கல் வேலைப்பாடுன்றாலே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லேட் ஆகும் செஞ்சு முடிக்க. ஃபுல்லாக இந்த மணிமண்டபத்துக்கு உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே இதையுமே வந்து ஃபுல்லாக அடைக்காமல் இதுக்குள்ளேயுமே ஒரு டிசைனுகள் செய்து அப்படி ஒரு நல்ல ஒரு டிசைனில் செஞ்சுருக்கணும். இந்த பார்த்தீங்களா ஒவ்வொரு தூணையுமே விடாமல் செதுக்கி இருக்கணும். பிளெயினாக விடாமல் ஒவ்வொரு வேலைப்பாடுகள் செய்து செதுக்கி இருக்கணும். இங்கே இதை வந்து பிராம்பத்து அம்மன் கோயில் என்று சொல்கிறவ. கோயிலை சுற்றி மழை பெஞ்சா அப்புறம் நடக்கிற ஆசையாக இருக்குது. அப்படி தான் எல்லா இடமுமே ஈரமாக இருக்கிறது, மற்ற குளிர் தன்மையோட கிடக்கு இடமெல்லாம். அதால் பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி நடக்கவே ஆசையாக இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. பின்னுக்கு தான் வந்து இந்த கருங்கல் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இந்த பார்த்தீங்களா ஒரு கல்லுன்ற சைஸை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கல்லுண்டு. இதெல்லாம் அந்த வாகனத்தில் தான் கொண்டு வரணும் நமங்க. அதில் நிற்கிற வாகனத்தில் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு நீ இதில் இதை அப்படியே தூக்கி கொண்டு இன்னும் ஒரு இடத்தை வச்சு செதுக்கல் வேலைப்பாடுகள் நடக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லையுமே துண்டு துண்டாக வெட்டி எடுக்க அப்படி நிறைய நேரமாக வந்து பார்த்தீங்களா என்ன சைஸ் பிளேட்டால் போட்டு வெட்டி கொண்டிருக்கணும் மட்டும். தண்ணியும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் ப்ரெஷர் பண்ணி கொண்டே இருக்குது. அப்படியே ஹீட் ஆகாத அளவுக்கு ப்ரெஷர் பண்ணி கொண்டு இருக்குது. இதே மாதிரி அங்காலையும் இருக்குது. இந்த ரெண்டு மூணு பிளேட் பார்த்தீங்கன்னா வெட்டி கொண்டு ஒவ்வொரு கருங்கல்ல. பார்த்தீங்களா இதில் ஒன்று ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை விட பெரிய பிளேட்டுகள் பூட்டி தான் வெட்டி கொண்டிருக்கணும். இந்த இதில் ஒரு கல் வெட்டுப்படுது, அங்கே ஒரு கல் வெட்டுப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லுலேயுமே நீ வெட்டினா அப்புறம் செதுக்கல் வேலைப்பாடுகள் ஒரு மாதத்துக்கு கிட்ட நடக்கும். அப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு இந்த கோயில் கட்டி முடிய எனக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகலாம். அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பின்ன சுற்றி வரையுமே வயல் தான். இந்த எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிற்கிறது எங்கட ஊர் வயல் தான். எங்கட ஊர் வயலுக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முதலே நெல்லெல்லாம் அறுவடை நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைச்சதால ஓரளவு பரவாயில்லை. வெள்ளங்கள் வந்து ஓரளவு தாக்கம் இல்லாமல் இருக்குது. அப்படியே இஞ்சால் பக்கங்களில் இப்போ விதைச்ச காணிகள் சில அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மூடுபட்டுட்டு இருந்தா அந்த காணியெல்லாம் மூடுபட்டுட்டு இதில் இருக்கிற காணியெல்லாம் ஓரளவு பரவாயில்லை. இஞ்சால் பக்க காணியெல்லாம் கொஞ்சம் மூடுபட்டதும் மூடுபடாததுமா நிற்கிது. இஞ்சால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முளைச்சிட்டுச்சு. இந்த பக்கம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த பக்கம் அந்த காணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளம் தான்.